க்ஷேத்திரத்துக்கு பேரு பூலோக கைலாயம் பஞ்சநதம் திருவையாறு அப்படின்னு போற்றப்படுறது. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம் இது. காசிக்கு நிகர ஆறு ஸ்தலங்கள் சொல்லப்படுறது. ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மாயூரம் அர்ஜுனம், சாயாவனஞ்ச ஸ்ரீவாஞ்சியம், காசி க்ஷேத்திர சமான ஷடு அப்படின்னு காசிக்கு நிகர 6 ஸ்தலங்கள் சொல்லப்படுறது. காசிக்கு போக முடியாதவங்க இந்த 6 ஸ்தலத்தில் தரிசனம் பண்ணும்பொழுது காசியை கண்டதான பலன் முழுமையாக கிட்டும். அதில் ரெண்டாவது ஸ்தலமாக பஞ்சநதம் திருவையாறு அப்படின்னு இந்த ஸ்தலம் போற்றப்படுறது. திதி தர்ப்பணாதி சிரார்த்த காரியங்கள்லாம் இங்கே பண்ணும் பொழுது காசியில் பண்ணதான பலன் முழுமையாக கிட்டும். இங்கே இந்த மூர்த்தி பேர் ஆட்கொண்டார் காலசம்ஹார மூர்த்தி அப்படின்னு பேர். சுச்சரிதன் ஒரு 5 வயது அந்தனர் சிறுவன் வந்து க்ஷேத்ராடனம் பண்ணிட்டு வர்றார். அதாவது சிவாலயமாக தரிசனம் பண்ணிட்டு வரான் அந்த சிறுவன். அப்படி வரும்பொழுது அந்த சிறுவனுக்கு திடீர்னு மரண பயம் வந்துடுறது, காலனுடைய பயம் வந்துடுறது. அப்படி வரும்பொழுது சுவாமி வந்து அசரீரி ரூபமாக ஜோதி ரூபமாக வந்து திருவையாறுல தெற்கு வாயில நின்று தவம் பண்ண உன்னுடைய மரண பயத்தை நான் போக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சொல்றார். உன்னுடைய மரண பயம் வந்து அகலும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிறுவனும் திருவையாறுல தெற்கு வாயில் நின்று தவம் தொடரும் போது சுவாமி வந்து பஞ்சாட்சர ஜபத்தை வந்து உபதேசம் பண்ணி வைக்கிறார் அந்த சிறுவனுக்கு. அந்த சிறுவனும் அந்த பஞ்சாட்சர ஜபத்தை தவம் பண்ணிட்டு இருக்கான். தீரா தவம், அரும் தவம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த தவநிலையை அறியாம யம தர்மராஜா அவர் என்ன பண்றார் அப்படின்னா வந்து பாசகீரை வீசிடுறார் அந்த சிறுவன் மேல. அப்படி வீசும்பொழுது சுவாமிக்கு கோபம் வந்துடுறது. சுவாமி என்ன பண்றார், சுவாமியோடைய தட்சிண துவாரபாலராகிய ஆட்கொண்டாரை வந்து ஏவி காரண சம்ஹாரம் பண்ண சொல்றார். அப்படி சம்ஹாரம் பண்ணும் பொழுது சுவாமியோடைய வாக்கு கேட்டு இந்த சுவாமி வந்து என்ன பண்றாருன்னா காலனை சம்ஹாரம் பண்ணிருக்காரு. அது பேர் சீச குண்டம்னு பேரு, குங்குளிய குழின்னு பேர் அதுக்கு பேரு. அந்த சீச குண்டத்துல காலனை சம்ஹாரம் பண்ணி அந்த சிறுவனை காவது பண்ணிடுறார். இதுலேருந்து என்னன்னு கேட்டால் சுவாமிகிட்ட உண்மையான பக்தி தவம் இருந்ததுன்னா சுவாமி வந்து நமக்கு மரணத்தையே வெல்லக்கூடிய சக்தியை கொடுப்பார் அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு நல்லா தெரியறது. இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணும் பொழுது மரண பயம், யம பயம், யமதோஷம், விஷப்பூச்சி கடியினுடைய நஞ்சு பாதிப்பெல்லாம் இல்லாமல் நிவர்த்தி ஆயிடும். இந்த சுவாமி கழுத்திலேயே தேள், பாம்பு, பூரான்கள் முதலிய விஷ ஜந்துக்கள்லாம் மாலையாக போட்டுன்னு இருக்கார். இவரை பிரார்த்தனை பண்ணும்போது கேசாதி பாத பரியந்தம், தலை முதல் கால் வரை இருக்கக்கூடிய சகல விதமான வியாதிகளும் நிவர்த்தி ஆயிடும். ஆயுள் விருத்தி ஸ்தலம் இது. திருக்கடையூர்ல எப்படி மார்க்கண்டேயன் 16 வயசு சிறுவனுக்காண்டி சுவாமி வந்து அனுகிரகம் பண்றாரோ அதுக்கு முன்னாடியே இங்க அனுகிரகம் செஞ்சிருக்கார் சுவாமி. சுச்சரிதன் 5 வயது அந்தணர் சிறுவனுக்காண்டி காலன சம்ஹாரம் பண்ண மூர்த்தி, ரொம்ப விசேஷமான மூர்த்தி. சாந்தி ஹோமங்கள், சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், பூர்ணாபிஷேகம், ஆயுஷ்ய ஹோமங்கள்லாம் இங்கே பண்ணும்பொழுது ஆயுள் விருத்தி அடையும். ரொம்ப விசேஷமான மூர்த்தி. எல்லாம் அல்ல பார்வதி பரமேஸ்வரனையும் பஞ்சநதீஸ்வர சுவாமியும் ஐயாரப்பனையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்.